இரண்டாவது செய்தியாக, பணியின் போது தூய்மை பணியாளர்கள் உயிரிழப்பது தமிழகத்தில் அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லி தேசிய ஆணைய தலைவர் ரொம்ப ஒரு வேதனையை தெரிவிச்சிருக்காரு. சேலத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த இந்த தேசிய தூய்மை பணியாளர்கள் ஆணைய தலைவராக இருக்கக்கூடிய வெங்கடேசன் அவர் கொடுத்த பேட்டியில் பல விஷயங்களை குறித்து அவர் பேசியிருக்காரு. அதில் குறிப்பாக தூய்மை பணியாளர்களுக்கு உரிய தேதியில் சம்பளம் வழங்குவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வரப்பட வேண்டும், சீக்கிரம் சரி செய்யப்பட வேண்டிய ஒன்றுன்னு சொல்லியிருக்காரு. அதே போல சீருடை பாதுகாப்பு உபகரணங்கள் போன்றவைய காலதாமதம் இல்லாமல் அவங்களுக்கு உரிய நேரத்தில் கிடைக்கணும், அதுக்கு ஒப்பந்த பணியாளர்கள் அதை வந்து சரியான நேரத்தில் அதை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அடிப்படை உரிமைகளை 15 நாட்களுக்குள் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் விட இந்த கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் எப்படி மாநகராட்சி நிர்வாகமே இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நேரடியாக சம்பளத்தை வழங்குறாங்களோ அதுபோல் தமிழகமும் தமிழ்நாட்டு அரசும் அதை நேரடியாக பண்ணணும், ஒப்பந்ததாரர்கள் முறையில் அதை பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாதான் ஒரு 60% ஆச்சு இதை வந்து நம்ம சரி பண்ண முடியும். இல்லைன்னா அவங்க படுற துன்பத்தையும் கஷ்டத்தையும் நம்ம வந்து இது இன்னும் அதிகமாக தான் ஆகிட்டு போகும் அப்படின்னு சொல்லி அவர் வேதனை தெரிவிச்சிருக்காரு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மா வெங்கடேசன் அவர்கள் தொடர்ச்சியாக பல இடங்களிலே ஆய்வு மேற்கொண்டு அந்த ஆய்வின் அடிப்படையிலே தான் இந்த குற்றச்சாட்டை தமிழக அரசின் மீது வைத்திருக்கிறார். இது மட்டும் இல்லை, அவர் பலமுறை இந்த விஷயங்களை அவர் பேசியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் மேனுவல் ஸ்கேவெஞ்சர், அதாவது மத்திய அரசு மனிதனுடைய மலத்தை மனிதனே அள்ளக்கூடாது, இந்த கழிவு இதை அகற்றுவதிலிருந்து கைகளால் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டமே கொண்டு வந்த பிறகும் கூட இன்னும் பல இடங்களிலே கைகளால் எடுக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கிறோம். பல செய்திகள் நம்மளே தேசிய டிவியில் பேசியிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியணும்னா, வட சென்னையுடைய ராதாகிருஷ்ணன் நகர் அந்த எம்எல்ஏ எபினேசர், திமுக எம்எல்ஏ, அவருடைய மேற்பார்வையில் ஏதோ இங்கே அடைச்சிட்டு இருக்கு எடுப்பா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய உடனே ஒருத்தவரை அந்த மாநகராட்சி ஊழியரை, அவருக்கு எந்த உபகரணம் பாதுகாப்பு உபகரணமும் இல்லை, இதையெல்லாம் குறிப்பிட்டு தான் அவர் சொல்லியிருப்பார் என்று நம்புகிறேன்.
கையில் ஒரு கிளவுஸ் கூட இல்லாமல்.
உடனே அவர் அள்ள சொன்னார். அந்த நேரத்திலே அவர் கண்டித்திருந்தார். மா வெங்கடேசனுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய ட்விட்டர் பக்கத்திலே அதை பதிவு செய்திருந்தார். எபினேசர் வந்து அவருடைய மேற்பார்வையில் நடக்குது, ஒரு எம்எல்ஏ எடுப்பா அப்படின்ன உடனே அவன் பயந்துக்கிட்டு வேற இல்லை, நமக்கு இருக்கிற அந்த அது கான்ட்ராக்டுவல் ஒர்க்காக தான் இருக்கும், இந்த வேலையும் போயிடுமே அப்படிங்கிற பயத்தில் எம்எல்ஏ சொல்கிறாருன்னே அவன் செஞ்சுருப்பான். ஆனால் அவனுக்கு அந்த எம்எல்ஏக்கு தானே தோணும், அவன் கையில் வந்து எந்த ஒரு பாதுகாப்பு கவசமும் அணியலை, அவனை போய் நம்ம எடுக்க சொல்கிறோமே அப்படிங்கிற ஒரு புத்தி இல்லாதனால அவர் அப்படி செய்கிறார். என்ன சொல்கிறாங்கன்னா, 1993லேருந்து 2023 வரை தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 223 பேர் இறந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக மே 2023 அதில் 18 நாளில் 5 பேர் இறந்துருக்காங்க.
அதில் 4 பேர் தலித், ஒருவர் இஸ்லாமியர். எல்லாம் இந்த செப்டிக் டேங்கை க்ளீன் பண்ணுறப்ப நடந்த மரணங்கள் தான். இது தமிழகத்திலே அதிகமாக ஆகிட்டுருக்கு. ஏன் இன்னும் அந்த பாதுகாப்பு கவசங்களை அணிந்து கொண்டு செய்ய வேண்டுங்கிறது ஒன்று, மேனுவல் ஸ்கேவெஞ்சர் இல்லாமல் இயந்திரங்களை பயன்படுத்தக்கூடியதை ஏன் இன்னும் பெரிய இவங்க தான் சொல்கிறாங்க இது பெரியார் மண், எல்லாத்துக்கும் நாங்கள் தான் முன்னணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற நீங்கள், இவர்கள் இயந்திரத்தை பயன்படுத்துவதில் என்ன சிக்கல் அப்படிங்கிறது. அவர் அதே போல் குறிப்பிட்டு சொன்னது, ஆந்திரா கர்நாடகாவில் இப்போது வரைக்கும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சியே ஊதியம் கொடுக்குது, அதனால் சரியான நேரத்தில் அவங்களுக்கு ஊதியம் கிடைக்குது அப்படின்னு. பல நேரங்களில் இங்கே பெண்டிங் இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார். இதையும் களைய வேண்டியது மாநில அரசோட கடமை. ஆனால் இந்த மேனுவல் ஸ்கேவெஞ்சர் அதிகமாக இருக்கிறது, அதன் மூலமாக நடக்கக்கூடிய இறப்பு இதெல்லாம் அதிகமாகி இருக்கக்கூடிய இந்த தமிழகத்தில் அதை மறைப்பதற்காக சும்மா இந்த ஜிமிக்கு வேலை, இந்த ஜிக்னா ஓட்டுற வேலையெல்லாம் தமிழக அரசு செய்யும். திடீர்னு இப்போ சமீபத்தில் தான் முதல்வர் ஒரு அறிவிப்பு பண்ணார். இந்த மாநகராட்சி இந்த துப்புரவு பணியாளர்கள் அவங்க லோன் கேட்டாங்கன்னு, அதாவது அவங்களே ஒரு டேங்கர் லாரி வாங்கி இந்த க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்களே, செப்டிக் டேங்கர் இதெல்லாம், அதுக்கு லோன் கொடுப்போம்.
ஆமாம்,
அவனே கான்ட்ராக்டர் ஒர்க்குக்கு வரான், அவன் பிஸ்னஸ் ஆரம்பிப்பானான், அதுக்கு இவங்க லோன் கொடுப்பாங்க. இந்த நான் கேவிஎஸ் அங்கே 1-2 பேருக்கு இவங்க ஏதோ பண்ணிவிட்டு அந்த அந்த ஒட்டுமொத்த அந்த தொழிலாளர்களுக்கும் ஏதோ தாங்கள் தான் செய்தது போல் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டக்கூடியது தான் இந்த திராவிட மாடல் அரசு.
சம்பளமே ஒழுங்காக கொடுக்கலன்றாங்களே, அப்புறம் எப்படி?
அதான் இன்னும் சொல்லப்போனால் வாத்தியாருங்களுக்கே உங்கள் சம்பளம் கொடுக்கல. இன்னும் சொல்லப்போனால் அந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு அவங்க பல டிமாண்ட் வைக்கிறாங்க, அவங்களுடைய கோரிக்கை இப்போது வரை நிறைவேறப்படாமல் இருக்கிறது. ஆசிரியர்கள் என்ன காலேஜிலேயே யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டிலேயே இப்போ பிரச்சனை வந்தது, அந்த விஷயத்தெல்லாம் பார்த்தோம். என்ன போதிய நிதி அங்கே இல்லை அப்படிங்கிற அந்த பிரச்சனையெல்லாம் வந்தது.
இல்லை. ஆமாம்.
இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஸோ டாப் டு டிப் மிக உயர்ந்த பதவி அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய அந்த இடத்துலேருந்து சாதாரண இந்த அன்றாடம் செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு உட்பட இவ்வளவு சிக்கல்களை இந்த தமிழகத்திலே இருக்கிறது. அதை கோடிட்டு மீண்டும் ஒரு முறை குறிப்பிட்டிருக்கிறார் மா வெங்கடேசன் அவர்கள். அவருக்கு நம்முடைய பாராட்டுகள். தொடர்ச்சியாக இது போன்று எல்லா மாவட்டங்களிலும் அவர் ஆய்வு மேற்கொண்டு உண்மையிலேயே இது வந்து சமூக நீதிக்கு இந்த தமிழகம்தான் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த தமிழக அரசினுடைய உண்மையான போக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு வகையிலே அவருடைய பணி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பும் கூட.